ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு இஎம்ஐலையோ இல்லை எதுலையோ வந்து மொபைல் வந்து வாங்குவோம். இந்த பாக்ஸில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, இந்த பாக்ஸை நம்ம சேஃபாக வச்சிருந்தோம்னா நமக்கு பின்னாடி எப்படி வந்து உதவும் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை கட் பண்ணி வந்து ஷெல்ஃபில் எங்கேயாவது வச்சுட்டு அதில் போயிட்டு ஏதாவது போட்டு வச்சுப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸை ஏன் பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாக்ஸில் வந்து ஐஎம்இஐ நம்பர் வந்து இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐஎம்இ நம்பர் இருக்கும். சப்போஸ் வந்து மொபைல் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஐஎம்இ நம்பர் வச்சு இந்த மொபைல் வந்து யார் யூஸ் பண்ணுறான்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் வந்து எத்தனை சிம் கார்டு போட்டிருந்தாலும் உங்களுடைய மொபைல் வந்து ஈஸியாக ட்ரேஸ் அவுட் பண்ணிக்க முடியும். அதுக்காகவும் அந்த பாக்ஸ் வந்து யூஸ் ஆகும். இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அந்த சிம் கார்டெலாம் குத்தி எடுப்போம்ல, அந்த சின்ன பின்னு மாதிரி இருக்கும். ஸோ அந்த பின்னுமே இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, உங்களுடைய மொபைல் வந்து நீங்கள் புதுசாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்கேஸ் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வரும், பேட்டரி ப்ராப்ளம் வரும், இல்லை தண்ணியில் போட்டுருவீங்க. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் வந்து இதை விற்கலாம் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஒரு நியர்பை மொபைல் கடையில் போயிட்டு இதை போயிட்டு விற்கலாம், எவ்வளோக்கு எடுத்துப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க முதல்ல கேட்குற விஷயம் பாக்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க, பில்லு இருக்கான்னு கேட்பாங்க. இன்கேஸ் வந்து இந்த மொபைல் யாராவது வந்து திருடிட்டு போயிட்டாங்க, காணாமல் போயிடுச்சு அப்படின்னாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே அவங்க ஃபர்ஸ்ட்டு கேட்குற கேள்வி என்னன்னா இந்த பாக்ஸ் கேட்பாங்க, அதுக்கப்புறம் பில் கேட்பாங்க. ஸோ இது ரெண்டே இருந்தால் தான் அவங்களால வந்து சிஎஸ்ஆரே வந்து போடுவாங்க. எந்த ஒரு மொபைல் வந்து தொலைஞ்சு போனாலும் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபர்ஸ்ட் வந்து சிஎஸ்ஆர் போட்டு தான் அதுக்கப்புறம் தான் தொலைஞ்ச மொபைல் வந்து எங்கே இருக்குன்னா அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுதான் வந்து ப்ரொசீஜர், கவர்மெண்ட் ரூல்ஸே அதுதான். ஸோ அதனால வந்து இந்த பாக்ஸும் இந்த பில்லும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓஎல்எக்ஸில் செகண்ட் ஹேண்ட் மொபைல் வந்து வாங்குவீங்க, இல்லைனா வந்து நியர்பைல ஏதாவது ஒரு மொபைல் கடையில் போயிட்டு செகண்ட் ஹேண்ட் மொபைல் வந்து வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரி மொபைல் கூட யாராவது வந்து மிஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். நிறைய நீங்கள் ட்ராவல் பண்ணுறோம், வெளியில் போகும்போது வரும்போதெல்லாம் யாராவது மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மொபைல் வந்து இமீடியட்டாக வந்து ஐஎம்ஐ நம்பரு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி விற்கலாம் ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. திருட்டு மொபைலாக யாரும் போயிட்டு சாஃப்ட்வேர்லாம் அப்டேட் பண்ணி ஐஎம்ஐ நம்பர்லாம் சேஞ்ச் பண்ணி அப்படிலாம் போயிட்டு செல் பண்ண மாட்டாங்க. அப்படியே கொண்டு போயிட்டு சிம்மை உருவிட்டு கொண்டு போயிட்டு எதை கொடுக்குறத கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிப்பாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு அந்த மாதிரி மொபைல் கடையில் போயிட்டு வாங்குறீங்க அப்படின்னா, மொபைல் கடையில் நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு மொபைல் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் ஒரு மொபைலை போயிட்டு செல் பண்ணாலும் ஐடி ப்ரூஃப் இல்லாமல் வந்து செகண்ட் ஹேண்ட் மொபைல் வந்து யாரும் வாங்குறதில்ல. இருந்தாலும் இப்போ நீங்கள் ஓஎல்எக்ஸில் போயிட்டு அந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் மொபைலே திருட்டு மொபைலை உங்களுக்கு உங்கள்கிட்ட யாராவது செல் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் மஸ்ட்டு உங்க அந்த பாக்ஸும் வந்து பில்லும் வாங்கிட்டு தான் நீங்கள் ஓஎல்எக்ஸ்லையுமே வந்து வாங்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய திருட்டு மொபைல் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வந்து செல் ஆகிட்டு இருக்கு. இன்கேஸ் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் ஓஎல்எக்ஸ்லையோ இல்லை வந்து ஏதோ ஒரு வெப்சைட் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சிம் கார்டு போடும்போது உங்களோட அட்ரஸை ட்ரேஸ் பண்ணி போலீஸ் வந்து இந்த மொபைல் வந்து திருட்டு மொபைல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மொபைல் வந்து டெஃபினட்டாக வந்து கொடுத்து தான் ஆகணும். ஸோ வேறு வழியே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் போயிட்டு செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்கினாலும் சரி, இல்லை மொபைல் ரிலேட்டடாக நீங்கள் எது வாங்கினாலுமே சரி, பில்லு ப்ளஸ் வந்து இந்த பாக்ஸ் வந்து இருந்தால் மட்டும் நீங்கள் போயிட்டு பை பண்ணுங்கள், இல்லைனா பை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே இமெயில் ஐடி தான் ஃபஸ்ட்டு போடணும். ஏன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு எல்லா சாஃப்ட்வேரும் போயிட்டு டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுவீங்க. ஸோ ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகணும் அப்படின்னா உங்களுக்கு இமெயில் ஐடின்றது மஸ்ட்டு தேவைப்படும். ஸோ உங்களுடைய பழைய இமெயில் ஐடி இருந்தாலும் சரி, புது இமெயில் ஐடி இருந்தாலும் சரி, அந்த இமெயில் ஐடியை வந்து நீங்கள் டெஃபினட்டாக வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். அதில் dot, at, symbol, small letter, capital letter இது எல்லாமே ஒன்று கூட மாறக்கூடாது. கரெக்டாக வந்து இமெயில் ஐடியில் என்ன இருக்கோ அந்த இமெயில் ஐடியை அதை எழுதி வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டுமே அந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுடைய மொபைல் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா போலீஸால் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும். உங்களுடைய இமெயில் ஐடியும் ப்ளஸ் வந்து பாஸ்வேர்டும் வந்து போலீஸ் தரப்பில் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பாக்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மொபைல் வாங்கிட்டு வந்த உடனே இந்த பாக்ஸை தூக்கி அப்படியே தூக்கி குப்பையில் போடுறது, இல்லைன்னா எங்கேயாவது தூக்கி கடாசி போடுறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. ஸோ அந்த பாக்ஸ்னால இவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த பாக்ஸை வந்து வாங்கிட்டு வந்த உடனே குப்பையில் தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுறாதீங்க. சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. திரும்ப இங்கே ரீசேல் பண்ணும்போது இந்த பாக்ஸு ப்ளஸ் வந்து பில் இருந்தால் தான் இதுக்கான உங்கள் மொபைலுக்கான வேல்யூ வந்து அப்படியே வந்து இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தரமட்டத்துக்கு வந்து கேட்பானுங்க. ஸோ அதனால் இந்த பாக்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.